வணக்கம். எமது jeevaootru அன்பின்கரம் நிறுவனத்தினுடையதான கிளை அலுவலகம் மணியங்குள பகுதியிலே திறந்து வைக்கப்பட்டு தையல் பயிற்சிகள் மிகவும் அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்டதான இந்த பயிற்சி நெறிகளை மாணவர்கள் சீக்கிரமாக விரைவாக அவர்கள் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். டீச்சர், எப்படி போகுது தையல் பயிற்சிகள்?
தையல் பயிற்சி மிஷின் என்றாலே என்னென்னு தெரியாம வந்தாக்கள் நிறைய பேர் இருக்கணும். இப்போ நல்லா ஆர்வமாக தைச்சு கொண்டிருக்கணும். தங்களை தெரியாம தாங்களே வெட்டி மிகவும் அழகாக நேர்த்தியாக தைச்சு கொண்டு வருகிறோம் ஆர்வமாக.
பிள்ளைகளை இப்போ சீக்கிரமாக பழகி கொண்டு வரீங்க அப்படி. Okay, thank you. எப்படி டீச்சர் வந்து எப்படி உங்களுக்கு கற்றுத்தரது ஈஸியாக இருக்குதா உங்களுக்கு, என்ன சொல்கிறீங்க?
நான் ஃபஸ்ட்டு வரையிலே நான் தையலே தெரியாது. அதை விட மிஷினில் ஒரு நாள் கூட நான் காலே வச்சதில்லை, நூல் கூட கோக்க தெரியாது. ஆனால் இன்றைக்கு ஒரு சாரி பாவாடை தைக்கிற அளவுக்கு டீச்சர் நான் சொல்லி தந்துருக்கிறா. பக்கத்துல இருந்து வடிவா நுட்பமாக எங்களை பார்த்து பார்த்து சொல்லி தந்துருக்கிறா. இனியும் நல்லா தைப்போம் வந்து.
Jeevaootru அன்பின்கரம் நிறுவனத்தோடு இணை அனுசரணையாக மிஷன் மயில் நிறுவனத்தினுடைய இணை அனுசரணையில் அந்த பயிற்சி நெறியானது பலருக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. தொடர்ந்தும் இந்த பயிற்சி நெறியானது பல இடங்களிலே விஸ்தாரம் ஆகும் என்றதை சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.